ஒரே ஒரு வார்த்தையில் அவளை ஏமாற்றி விட்டார். நரியும் காக்கையும் இயற்கையின் தந்திரசாலியை வெளிப்படுத்துகிறது. நரிக்கு ஏன் எப்போதும் கெட்ட பெயர்? எக்ஸ் வாயில் வெளிப்படுத்துகிறது. ஒரு பறவையின் அகந்தை எப்படி ஒரு சிறந்த பாடமாக மாறியது. திருப்பத்தை வெளிப்படுத்துகிறது. சில சமயங்களில் மிகவும் தந்திரமான திட்டம் மிகவும் அழகாக தலை கீழாக மாறும். ஒரு பாலாடை கட்டியுடன் ஒரு காக்கை. இந்த பழங்கால கதை ஒரு கிளையில் பெருமையுடன் அமர்ந்திருந்தது. நரி உள்ளே வருகிறது, இனிமையாக பேசுகிறது, புகழ்ந்து பேசுகிறது. உன் குரல் தெய்வீகமானது. காக்கை புகழ்ச்சியா மகிழ்ந்து ஒரு சத்தம் இடுது மற்றும் பாலாடை கிடியை கைவிடுகிறது. நரிக்கு மதிய உணவு கிடைச்சது. சூட்டம் பணிவை கத்துக்கிறது. ஆனா இங்கே ஒரு வேடிக்கையான மாற்றம். காக்கை நடிச்சிருந்தா என்ன? ஒரு சிறிய கீச்சொலிய போல மற்றும் பாலாடை கட்டிய வைச்சிருந்தா திடீரென்று அது புகழ்ச்சிய பத்தியது மட்டுமல்ல, அது புத்திசாலித்தனமான எதிர்விளையாட்ட பற்றியது. நீதி: புகழ்ச்சி உங்களை ஏமாற்றலாம், ஆனா ஒரு சிறிய சந்தேகம் நிலைமையை மாற்றும். எனவே அடுத்த முறை யாராவது உங்களை புகழ்ந்தால் சிரிங்கள், நிறுத்துங்கள் மற்றும் ஒரு கீச்சொலியை போல் நடிக்கலாம். ஏனென்றால் சில சமயங்களில் நரிய மிஞ்சுவது கதையின் சிறந்த பகுதியாகும்.